Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பு பல பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்துடலாம். ம் மியூசிஷியன் நல்லாயிருக்கு. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? ம் ஓகே. ம் அடியில் eight of cups, three of wands. Okay, இன்றைக்கி கொஞ்சம் அவசரப்படாமல் இருங்க எதுவாக இருந்தாலும், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க. இது அநேகமாக உங்கள் பழைய நண்பர் இல்லை உங்கள் பழைய உறவுக்காரங்க யாரை வேணாலும் இருக்கட்டுமே, ஆக மொத்தம் உங்களுடைய பழைய நண்பர்கள், பழைய உறவு அந்த மாதிரி, சரிங்களா? அவங்ககிட்டருந்து உங்களுக்கு ஃபோன் கால், மெசேஜ் அந்த மாதிரி ஏதாச்சும் வரலாம். இல்லை சரி நம்ம சந்திக்கலாம், நம்ம இங்கே இங்கே பார்க்கலாம், இங்கே பார்க்கலாம் அப்படின்ட்டு யாரை கூப்பிட்றாங்க அப்படின்னாலோ, இல்லை அவங்க ஃபோன் பண்ணி ஏதாச்சும் பேசுகிறாங்க அப்படின்னாலோ அவசரப்பட்டு எதுவும் அவங்க சொன்னாங்கன்னு நீங்கள் செய்ய வேண்டாம். அப்படி இல்லைன்னா, இல்லை அது சில பேர்த்துக்கு, இன்னும் சில பேர்த்துக்கு வந்து உடனே சரின்னு சொல்லிட வேண்டாம். சரி பார்க்கலாம், சரி பண்ணலாம் அந்த மாதிரி. ஏன்னா பின்னாடி நீங்கள் வருத்தப்பட வேண்டியது வரலாம்.
ஆனால் இதை பற்றி நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க, சரியா? இவங்க வந்து நம்மக்கிட்ட பேசணும், இவங்கள நம்ம பார்க்கணும், இவங்கள நம்ம சந்திக்கணும், மனசு விட்டு பேசணும். ஏன்னா நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து ரொம்ப அவசரமாக போயிட்டுருக்கார் இல்லையா, அவர் யோசிக்கவே மாட்டார். நம்ம சினிமாவில் கூட டைலாக் சொல்லுமே, நீ நீ வந்து யோசிச்சுட்டு தான் செய்வேன், நான் செஞ்சுட்டு தான் யோசிப்பேன்ட்டு. அந்த மாதிரி நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து செஞ்சுட்டு அப்புறம் யோசிக்கிறவர், செய்கிறதுக்கு முன்னாடி யோசிக்க மாட்டார், சரிங்களா? டக்குன்னு ஏதாச்சும் பேசிடுவார், பண்ணிடுவார். அதனால் மற்றவங்களுக்கு வந்து மனசு வலிக்கும் அந்த மாதிரி இருக்கமே ஒழிய அவருக்கு ஒன்றும் அது தெரிஞ்சுக்காது. அவர் கண்டுக்கவும் மாட்டார். அவர் பாட்டுக்கு இது பார்த்தீங்களா, அவர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வர்றாரு அந்த குதிரையில். யாருனாலையாச்சும் அவரை தடுக்க முடியுமா? முடியவே முடியாது. கையில் வாள் வேறு வச்சுருக்காரு, அவ்வளோதான், போட்டு போய்கிட்டே இருப்பாருன்னு வைங்களேன். வாளுங்கிறது என்ன? கம்யூனிகேஷன், அதாவது பேச்சுவார்த்தை. அதே மாதிரி நம்ம இது மேற்கு நோக்கி போகிறது. அப்போது மேற்கு நோக்கின்னா என்ன? பழைய விஷயங்கள், பாஸ்ட்டுன்னு சொல்கிறோம்ல, கடந்த காலம், கடந்த காலத்தை நோக்கி போகிறவர், அவர் மனசுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறவர். இவர் தான் வந்து நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ். அதாவது ஒரு பக்குவம் இருக்காதுன்னு வைங்களேன். அதுக்காக இப்போ யார் உங்களை பேச சொல்கிறாங்களோ அவங்களுக்கு பக்குவமே இல்லை அப்படின்ட்டு அர்த்தம் கிடையாது. அவங்க செய்ய போகிற இந்த செயல் வந்து யோசிக்காமல் செய்கிறது. ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சுட்டு செய்வோம், அந்த மாதிரி இல்லாமல் மடார்னு பண்ணுறது தான் வந்து நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ், சரிங்களா? சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் நமக்கே தெரியும். நம்ம பழைய நண்பர்களை போய் சந்திக்கிறது, பழைய உறவுகளை சந்திக்கிறது, நம்ம ஏற்கனவே யாரையாவது சந்திச்சிருப்போம், பழகியிருப்போம், அவங்கள போய் சந்திக்கிறது, சரிங்களா? அதுதான் வந்து six of cups. Two of வான்ஸ்ன்னா அதுக்கான பிளான். இல்லை நீங்கள் வந்து ஏற்கனவே இதை பற்றி யோசிச்சிருப்பீங்க, இந்த மாதிரி நம்ம இவங்களை பார்க்கணும் பேசணும் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. இது வந்து நேர்லியாகவே இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா டூ ஆஃப் வான்ஸ் இங்கே இந்த இது பூலோகம் வச்சுருக்காரு. இது வந்து ஆன்லைனாக கூட இருக்கலாம், சரிங்களா? அதனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் யாராவது உங்களை பார்க்கணும், உங்கள் பழைய நண்பர்கள் இல்லை உறவுக்காரங்க யாராவது உங்களை பார்க்கணும் பேசணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா பத்திரமா இருங்க. பத்திரமா இருங்க அப்படின்னா அவசரப்பட்டு எதையும் நீங்கள் சரின்னு சொல்கிறதோ இல்லை பண்ணுறதோ பேசுகிறதோ பண்ணுறதோ அந்த மாதிரி எதுவும் இன்றைக்கி பண்ண வேண்டாம். ஏன்னா அதில் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் திருப்தி இருக்க போகிறதில்ல. கடைசியில் கீழே பார்த்தீங்கன்னா எயிட் ஆஃப் கப்ஸ். தமிழில் சொல்லணுன்னா இது எட்டு கோப்பைகள், இது ஆறு கோப்பைகள். சரிங்களா? இது டூ ஆஃப் ஒன்ஸ் வந்து இரண்டு செங்கோல்கள்னு சொல்வோம். இது சேவகனின் வீரனின் வாள்னு நினைக்கிறேன். ஓகே. ஏன்னா நீங்கள் என்ன நினச்சிருந்தீங்க ஏற்கனவே அப்படின்னா, இந்த த்ரீ ஆஃப் ஒன்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்க கூட உங்களோட உறவை வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் அது நடந்திருக்காது. சரிங்களா? அதனால் நீங்கள் இவ்வளோ நாள் அவங்க கூட பேசாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய பாரமாக இருந்திருக்கு. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே டென் ஆஃப் வான்ஸ். இத்தனை காலமாக இந்த விஷயம் வந்து உங்கள் மனசுக்குள்ளே பாரமாகவே இருந்திருக்கு. உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியல. இது பார்த்தீங்கன்னா எயிட் ஆஃப் கப்ஸ். ஏன் வந்து அவர் கிளம்பி போகிறாரு? அவருக்கு வந்து அந்த சந்தோஷம் கிடைக்கல. அவர் எதிர்பார்த்த ஒரு சந்தோஷம், மனசு திருப்தி. எயிட் ஆஃப் கப்ஸுங்கிறது மனசு திருப்தி இல்லாமல் அந்த சூழ்நிலையை விட்டு வெளியில் போகிறது தான் வந்து eight of cups. Three of wands என்ன, இதை வளர் வளர்க்கணும். இப்போ உறவு அப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு எடுத்துக்கோங்க, ரிலேஷன்ஷிப் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்த இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நல்ல நல்லபடியாக கொண்டு போகணும், நீண்ட காலம் கொண்டு போகணும், நீண்ட காலம் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்தது. அது நடக்காததுனால தான் அந்த சூழ்நிலையை விட்டு ஒன்று நீங்கள் வெளியில் போயிட்டீங்க, இல்லைன்னா வெளியில் போய்கிட்டு இருக்கீங்க. சரிங்களா? உங்கள் மனசுக்குள்ளே பாரம் இருக்குது. சரிங்களா? அவங்க அவங்க நீங்கள் என்ன நினச்சிங்க? குவீன் ஆஃப் பென்டிகல்ஸுங்கிறவங்க யார்? உங்களை கவனிச்சுக்கிறாங்க, உங்களை அக்கறையாக கவனிச்சுக்கிறவங்க. இல்லை நீங்கள் அவங்க அவங்க மேலே அக்கறை வச்சுருந்துருப்பீங்க, கவனிச்சிருப்பீங்க. ம் ஆனால் அவங்க அந்த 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 அக்கறை உங்கள் உங்களுக்கு எப்போது உங்களுக்கு என்ன ஒரு தேவை அவசியம் அப்படின்ட்டு வரும்போது அவங்க உங்களுக்காக வந்திருக்க மாட்டாங்க. அது உங்கள் மனசில் பாரமாக இருக்குது. இந்த உறவை வளர்க்கணும், இதை நீண்ட காலம் கொண்டு போகணும் அப்படின்னு இருந்தீங்க, அதுவும் நடக்கலை. அதனால் இந்த சூழ்நிலையை விட்டு வெளியில் போகிற முடிவில் இருக்கீங்க. சரிங்களா? இப்போ அவங்க வந்து உங்களை உங்ககிட்ட பேச வருவாங்க, கவனம். சரிங்களா? சரி, இந்த சூழ்நிலைக்கு பிரபஞ்சம் உங்களை என்ன செய்ய சொல்லுதுன்னு பார்ப்போம்.
என்ன கைடன்ஸ், என்ன அறிவுரை பிரபஞ்சம் சொல்கிறது? அட்டகாசம். ம் கீழே பாருங்க, justice, hmm queen of swords, queen of swords, king of swords, நடுவில் ஜஸ்டிஸ். அட்டே எங்கப்பா, இதுக்கு மேலே என்ன அறிவுரை வேணும்? ம் கிங் ஆஃப் ஸ்வாட்ஸுங்கிறவர் யார்? மனசை விட்டுட்டு மனசுலேருந்து யோசிக்காமல் புத்தியிலேருந்து யோசிக்கிறவர் தான் வந்து கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். அந்த லாஜிக், எது சரி எது தப்பு, நம்ம வந்து உணர்ச்சி வசப்படாமல். சிக்ஸ் ஆஃப் கப்ஸுங்கிறது என்ன? உணர்ச்சி வசப்படுறது. நைட் ஆஃப் ஸ்வாட்ஸும் உணர்ச்சி வசப்படுறது. ஆனால் கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து உணர்ச்சி வசமே படமாட்டார். எனக்கு எது சரியோ அதை நான் செய்வேன், அவ்வளோதான் கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். நிதானமாக யோசித்து உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காம செயலை செய்பவர் தான் வந்து கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். அதே மாதிரி தான் குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ். அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில் ஏகப்பட்ட பாடங்கள் கற்றுருக்குறவங்க. குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து சாதாரணவங்க இல்லை. அவங்ககிட்ட போய் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசி மயக்கிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இப்போ அப்படி தான் இருக்கீங்க, அப் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு பிரபஞ்சம் சொல்லுது. உணர்ச்சிகளுக்கு இன்றைக்கி இடம் கொடுக்காதீங்க, நிதானமாக யோசிங்க, எது சரி எது தப்பு, உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது எல்லாமே யோசிச்சு இன்றைக்கி நடந்துக்குவாங்க. இன்றைக்கின்ட்டு இல்லை, இது வந்து இன்னொரு ரெண்டு நாளில் கூட நடக்கலாம், சரிங்களா? ம் ஆனால் சீக்கிரம் நடக்க போகுது. இன்றைக்கிங்கிறது இல்லை, இன்னும் ரெண்டு நாளில். ம் ஆமாம், இன்னும் ரெண்டு நாளில், ரெண்டு நாளைக்குள்ளே நடக்கலாம். எவ்வளோ சீக்கிரம், அதாவது சீக்கிரம்ங்கிறது உங்களுக்கு எவ்வளோ நாள்னு தோணுதோ அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது பொதுவான ரீடிங்குங்கிறதுனால என்ன, நான் வந்து எக்ஸாக்டாக இதுதான் அப்படின்ட்டு சொல்கிறது வந்து எல்லாத்துக்குமே அது கரெக்டாக வருமானு நம்ம சொல்ல முடியாது. ஆக மொத்தம் இது கூடிய விரைவில் நடக்கக்கூடிய நடக்க போகிற ஒரு விஷயம். பழைய நண்பர்கள் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் உங்கள் ஈவன் உங்கள் பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் யாராக வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? நீங்கள் யார் கூட க்ளோஸாக பழகுறீங்களோ அவங்க பழகு நீங்களும் அவங்க பேச வருவாங்க, ஏதாச்சும் சொல்ல வருவாங்க. அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன் நான் இப்போ. இப்போ ஜஸ்டிஸுங்கிறது என்ன? ஏன் ஜஸ்டிஸ் ஒரு ரீடிங்கில் வரணும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி இன்ஜஸ்டிஸ் நடந்திருக்கலாம். அதாவது நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ, உங்களுக்கு எது நியாயமாக நடந்திருக்கணுமோ அது உங்களுக்கு நடந்திருக்காது. அந்த டைமில் தான் ஜஸ்டிஸ் வரும். அப்போது நியாயமாக உங்களுக்கு வர வேண்டியது, நடக்க வேண்டியது, அவங்க தந்திருக்க வேண்டியது, அது அன்பாக இருக்கலாம், அரவணைப்பாக இருக்கலாம், ஒரு அக்கறை, ஒரு உதவி, நான் இருக்கேங்கிற அந்த வார்த்தை, இதெல்லாம் எதுவுமே இல்லை. இதில் எது எது நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அது வந்து நடக்காமல் இருந்திருக்கும். அதனால தான் இப்போது ஜஸ்டிஸ் வருது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு பார்த்துட்டு இப்போ அவங்க சொல்ல வர்றதில் அதில் நியாயம் இருக்கா, நீங்கள் யோசிச்சு பார்த்துட்டு அது உங்களுக்கு சரின்னு படுதா, அதை நீங்கள் செஞ்சால் அது சரியாக இருக்குமா, இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு தான் நீங்கள் செய்யணும். இதுதான் உங்களுக்கு இன்றைக்கி பிரபஞ்சம் கொடுக்குற அறிவுரை. கவனம், சரிங்களா? நீங்கள் இதை நல்லபடியாக, இந்த சூழ்நிலையை நல்லபடியாக நீங்கள் கடந்து வருவீங்க அப்படின்னு நம்புகிறேன். பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த சூழ்நிலையை சுமூகமாக முடிய என்னுடைய வாழ்த்துக்கள். நாளைக்கு பார்ப்போம். வணக்கம்.